சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான தகவல். பெற்றோருக்கு பிடித்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம், வங்கி FD-ஐ விட அதிக வருமானம் தரும் 3 திட்டங்கள். அது என்னன்னு சொல்ல பார்க்க போறோம். மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. முதலீட்டாளர்கள் தற்போது FD-களை விட அதிக வருமானத்தை வழங்கும் அரசு ஆதரவு பெற்ற திட்டங்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஏனென்றால் அங்கு பணம் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பெரும்பாலான மக்கள் தற்போது தங்களின் வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். நிலையான மற்றும் பாதுகாப்பான திட்டங்களில் முதலீடு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றன. அந்த வகையில் நீண்ட காலமாக வங்கி நிலையான வைப்பு தொகைகள், அதாவது FD, பாதுகாப்பான விருப்பமாக இருந்து வருகிறது. இருப்பினும் சமீபத்தில் பல வங்கிகள் வட்டி விகிதங்களை குறைத்துள்ளது. இதன் விளைவாக முதலீட்டாளர்கள் தற்போது FD-களை விட அதிக வருமானத்தை வழங்கும் அரசு ஆதரவு பெற்ற திட்டங்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஏனென்றால் அங்குதான் பணம் பாதுகாப்பாக இருக்கும் என்று அனைவருக்கும் தெரிகிறது. அதன்படி பார்க்க போனால் சிறந்த வட்டி விகிதங்களை வழங்கும் மற்றும் நம்பகரமான விருப்பங்களாக கருதப்படும் 3 அரசு திட்டங்களை பற்றி இங்கே பார்ப்போம். நீங்க ஸ்கிப் பண்ணாம வீடியோ முழுமையா பாருங்க. வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செல்வமகள் சேமிப்பு திட்டமானது சுகன்யா சம்ரிதி யோஜனா எனும் இந்திய அரசின் செல்வமகள் சேமிப்பு திட்டம் 18 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்காக தொடங்கப்பட்ட மத்திய அரசின் திட்டமாகும். இந்த பெண் குழந்தைகளின் கல்வி மற்றும் திருமண செலவுகளை ஈடு செய்யும் இந்த திட்டமானது 2015ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. அதே சமயம் ஒரு பெண் குழந்தை பிறந்தது முதல் 10 வயதாகும் வரை எந்த நேரத்திலும் அந்த பெண் குழந்தையின் பெயரில் பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர் கணக்கை திறக்கலாம். இது அரசாங்கத்தால் வழங்கப்படும் மிகவும் நம்பகரமான மற்றும் லாபகரமான சேமிப்பு திட்டங்களில் ஒன்றாக உள்ளது. அதே சமயம் இதற்கு வட்டி விகிதம் எவ்வளவு என்று இங்கே பார்ப்போம். செல்வமகள் சேமிப்பு திட்டம் தற்போது ஆண்டுக்கு 8.2% வட்டி விகிதத்தை வழங்குகிறது. அதே சமயம் இது மிக உயர்ந்த வட்டி விகிதமாக கருதப்படுகிறது. இந்த வட்டியானது விகிதம் அரசாங்கத்தால் ஒவ்வொரு காலாண்டிலும் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் கணக்கை திறக்க ரூபாய் 250 மட்டும் போதும். அதிகபட்சம் 1.5 லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். இந்த தொகையை ஒரே தொகையாகவோ அல்லது தவணைகளாகவோ செலுத்தலாம். மேலும் நீங்கள் ஈட்டும் வருமானத்திற்கு எந்த வரியும் செலுத்த வேண்டியதில்லை.
மகளின் கல்வி அல்லது திருமணம் போன்ற பெரிய செலவுகளுக்கு இது ஒரு சிறந்த விருப்பமாக கருதப்படுகிறது. ஆகையால் RBI floating rate saving board அரசாங்கத்தால் உத்தரவாதம் அளிக்கப்படும் ஒரு பாதுகாப்பான முதலீட்டு விருப்பமாகும். இதன் முக்கிய அம்சமே அவற்றின் வட்டி விகிதம் ஆகும். இந்த வட்டி விகிதமானது அரசாங்கத்தால் ஒவ்வொரு காலகட்டத்திலும், அதாவது காலாண்டிலும் தீர்மானிக்கப்படுகிறது. இது சர்வதேச சேமிப்பு சான்றிதழ்களின் விகிதத்தை விட 0.35% அதிகமாக வழங்குகிறது. இதனால் தற்போது அவை சுமார் 8.5% வருடாந்திர வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இது பல வங்கிகளில் FDகளை விட அதிகமாகும். இதன் காலம் 7 ஆண்டுகள் ஆகும். மேலும் வட்டி ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் நேரடியாக முதலீட்டாளர்களின் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. குறைந்தபட்ச முதலீடு பொறுத்தவரை ரூபாய் 1000 ஆகும். இதற்கு அதிகபட்ச வரம்பு இல்லை. இருப்பினும் ஈட்டப்படும் வட்டிக்கு முதலீட்டாளர்களின் வரி அடுக்கின்படி வரி விதிக்கப்படும். ஆகையால் பொது வருங்கால வைப்பு நிதி என்பது அரசாங்க திட்டமாகும். இது பாதுகாப்பான மற்றும் நிலையான வருமானத்திற்கு பெயர் பெற்றது. இது தற்போது ஆண்டுக்கு 7.1% வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இதில் அதிகபட்ச வருடாந்திர முதலீடு ரூபாய் 1.5 லட்சம் மற்றும் கால அளவு 15 ஆண்டுகள் ஆகும். ஒருவர் ஆண்டுதோறும் 1.5 லட்சத்தை 15 ஆண்டுகளுக்கு டெபாசிட் செய்தால் மாத முதலீடு ரூபாய் 22.5 லட்சமாக இருக்கும். தற்போதைய வட்டி விகிதத்தில் வளர்ச்சியடைந்த பிறகு இந்த தொகை சுமார் ரூபாய் 42 லட்சம் முதல் 43 லட்சம் வரை அடையும். PPF வருமானமும் முற்றிலும் வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாவது, சொந்த தொழில் தொடங்க ஆசையா? தமிழக அரசின் இலவச பயிற்சி. அதாவது தமிழக இளைஞர்கள் மற்றும் பெண்களை சிறந்த தொழில் முனைவோர்களாக மாற்றும் நோக்கில் தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் பிப்ரவரி மாதத்துக்கான முக்கிய பயிற்சி அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் சென்னையில் நடைபெறவுள்ள இந்த பயிற்சிகள் வெறும் வழிகாட்டுதலாக மட்டுமின்றி சுய தொழில் தொடங்குவதற்கான முழுமையான செயல்முறை பாடங்களாகவும் அமைய உள்ளது. தொழில் தொடங்குவதில் இருக்கும் தயக்கத்தை போக்கி ஒரு நிறுவனத்தை வெற்றிகரமாக நிறுத்துவது எப்படி என்பது குறித்த விரிவான பயிற்சி பிப்ரவரி 23 முதல் தொடங்குகிறது. வணிக திட்டமிடல், தொழிலின் அடிப்படை நெறிமுறைகள் மற்றும் சந்தை ஆய்வு செய்வது எப்படி என்று இங்கே பார்ப்போம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங், சமூக வலைத்தளங்கள் மற்றும் இணையம் மூலம் உங்கள் தயாரிப்புகளை உலகறிய செய்யும் நுணுக்கல். நிதி மற்றும் கணக்கு மேலாண்மை, ERP tally மூலம் கணக்குகளை பராமரிப்பது, லாப நஷ்ட கணக்கீடு மற்றும் நிதி மேலாண்மை. சட்ட நடைமுறைகள், GST, இவே பில் மற்றும் MSME பதிவுகள் குறித்த தெளிவான விவரங்கள். அரசு சலுகைகள் பொறுத்தவரை மாநில அரசின் தொழில் கொள்கைகள் மற்றும் அரசு வழங்கும் மானியங்கள் குறித்த வழிகாட்டுதல்கள். வீட்டு பராமரிப்பு பொருட்கள் தயாரிப்பு 3 நாட்கள் செயல்முறை பயிற்சி. அதாவது குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய அன்றாட பயன்பாட்டு பொருட்கள் மற்றும் தொழிற்சாலை வேதிய பொருட்கள் தயாரிப்பது குறித்த பிப்ரவரி 25 முதல் 27 வரை பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. இதில் பயிற்சியில் கற்றுத்தரப்படும் பொருட்கள் பொறுத்தவரை வீட்டு உபயோகப் பொருட்கள், பாத்திரம் கழுவும் திரவம், கை கழுவும் திரவம், டெட்டால் மற்றும் நீர்த்தேக்க தொட்டி, அதாவது வாட்டர் டேங்க் சுத்தம் செய்யும் திறனம், தொழிற்சாலை பொருட்கள். இந்த பயிற்சிகளில் பங்கு பெற விரும்பும் ஆர்வமுள்ள அனைவருக்கும் கல்வித் தகுதி குறைஞ்சபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 18 வயது பூர்த்தி அடைந்திருந்த ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். விடுதி வசதி, வெளியூரிலிருந்து வருபவர்களுக்கு குறைந்த வாடகையில் விடுதி வசதி அலுவலக வளாகத்திலேயே உள்ளது. அரசு சான்றிதழ், வெற்றிகரமாக பயிற்சியை முடிப்பவர்களுக்கு தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ சான்றிதழ் வழங்கப்படும். இது வங்கி கடன் மற்றும் அரசு மானியங்களுக்கு விண்ணப்பிக்க பெரிதும் உதவும். இதற்கு www.editn.in என்ற இணையதளத்தில் கூடுதல் விவரங்களை பெறலாம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.